எல்லாருக்குமே எல்லா வியாதிகளுமே குணமாகும். சகலருக்கும் சகல பிரச்சனைகளுமே சரியாகும். நூறு சதவீத நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லாமே நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும். நாம இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ள ஒரு ஸ்டூடெண்ட் போற மாதிரி வாழ்க்கை என்கிற பரீட்சையை, வாழ்க்கை என்கிற தேர்வை எழுதுவதற்கு வந்திருக்கிறோம். நம்ம தேர்வுகளை எழுதுவதற்கு தயாராகுங்கள். நீங்கள் இறைவனால் தேர்வு செய்யப்பட்டவர். எதற்காக? வாழ்க்கை என்கிற பரீட்சையை எழுதுவதற்காக. வாழ்க்கை என்கிற பரீட்சை எழுதக்கூடிய நேரத்துல இடையில போய் வியாதியில மாட்டிக்க கூடாது. அதுல இருந்து தப்பிக்கணும். உடலால் உள்ள வியாதியிலிருந்து தப்பிக்கணும். மனதால் இருக்கக்கூடிய வியாதியிலிருந்து தப்பிக்கணும். மனிதன் ரெண்டு வகையில தான் கத்துக்கவே முடியும் எந்த விஷயத்தையும். ஒண்ணு, குருவின் போதனையிலேருந்து கத்துக்கணும். குருவின் போதனையிலேருந்து கத்துக்கலைன்னு வச்சுக்கோங்க, இறைவனினுடைய சோதனையிலிருந்து தான் கத்துக்கணும். வேற வழி இல்லை. ஒண்ணு சொல் புத்தி, இல்லைன்னா அனுபவப்படுற சொந்த புத்தி. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் மனிதனுக்கு ஒரு பேராற்றல் கிடைக்கும். எல்லாத்தையுமே அனுபவப்பட்டே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கவும் கூடாது. ஒருத்தர் சொன்னா காது கொடுத்து கேட்கணும். தப்பு செஞ்சா கடவுள் தண்டிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா தான் வளர்ந்துச்சு. கடவுள் எங்க? கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் இல்லை, இப்படியெல்லாம் வந்து கடவுளை பற்றி நிந்தனை செய்து வளர்க்கப்படும் பொழுது ஒரு இயற்கையை பற்றிய ஒரு பேரச்சம் இல்லாமல், பிரபஞ்சத்தை பற்றியோ இறைவனை பற்றியோ கடவுளை பற்றியோ நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது என்கிறதை பற்றியோ ஒரு அச்சம் இல்லாமல் போனால், அல்லது ஒரு அறிவு இல்லாமல் போனால், அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் போனால் ஆபத்துகள் தான் விளையும். கடவுள் என்பவரை நமக்கு மீறிய ஒரு சக்தியாக நாம பார்க்க ஆரம்பிச்சா நியாயங்களை மட்டுமே செய்வோம், அநியாயங்களை ஒருபோதும் செய்ய மாட்டோம். இப்ப நிறைய பேர் தியானம் செஞ்சு வியாதியை சரி பண்ண முடியுமா, தியானம் செய்யலாமா, தியானம்னா என்ன அப்படின்னு நே கேட்பாங்க. நான் நேரடி பயிற்சிகள்ல உட்கார வச்சு மூச்சை கவனிங்க, காத்தை உள்ள இழுங்க, காத்து மெதுவா உள்ள இழுத்து மெதுவா வெளியில விடுங்க, காற்று வேகமா இழுக்காதீங்க, காற்றை மெதுவா இழுங்க. அந்த காற்று உள்ள போகும்போது அதை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. காத்து உள்ள போகும்போது தானாவே போகும், வெளியில வரும்போதும் தானாவே தான் வரும். அதை கூர்ந்து கவனிச்சா தெரியும். மூச்சை இழுங்கன்னு சொன்னேன், இழுக்கிறது நீங்க இல்லை, அது தானாதான் உள்ள போகும், கவனிச்சு பாருங்க. மூச்சை வெளியில விடுங்கன்னு சொன்னேன், வெளியில விடும்போதும் நீங்க விடல, அதுவாதான் மெதுவா வெளியில வரும். இன்னும் கவனிக்க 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 அந்த மூச்சை இன்னும் கவனிக்க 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 நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு காத்து உடம்புக்குள்ள வந்து வெளியாகிற நேரம் ரொம்ப நீளும். வேக வேகமா மூச்சு போனது படிப்படியா மூச்சு குறைய ஆரம்பிச்சு மெதுவா மூச்சினுடைய நீளம் ரொம்ப அதிகமாகும். என்னங்க தியானம்னா என்னன்னு கேட்டா கண்ணை மூடி மூச்சை விடுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கண்ணை மூடி மூச்சை விடுங்க. படிப்படியா உங்களுடைய மூச்சுல கவனத்தை வச்சு படிப்படியா அதை நீளமான மூச்சா மாத்துங்க. படிப்படியா மூச்சு குறைய ஆரம்பிக்கும்ல, அப்ப புரியும் தியானம்னா என்னன்னு. அனுபவ ரீதியா அவருக்கு அவர் புரியும். அனுபவ ரீதியா அவருக்கு அவர் புரியும், தானே புரியும். ஒரு மனுஷனுக்கு இப்ப குழந்தையா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் குழந்தை ஒரு குழந்தை பாம்போ தேலோ வருது, ஒரு நாய் வருது, அடிக்கணும்னு தோணும், அடிக்கணும்னு தோணும். அதே ரொம்ப சிறு குழந்தையா ஒரு மூணு வயது அந்த மாதிரி பருவத்துல இருக்கும்போது அந்த தேலோ பாம்போ நாயோ வந்தா பிடிக்கணும்னு தான் தோணும். பத்து வயசு பன்னெண்டு வயசுல ஓனானையோ நாயோ கல்லை விட்டு அடிக்கிற அதே நபர் தான் மூணு வயசு ரெண்டு வயசு அந்த மாதிரி நேரத்துல அந்த நாய் அந்த பூனையை போய் பிடிச்சி விளையாடுறதுக்கு, ஒரு தேள் போனா பயம் இருக்காது, ஒரு பாம்பு போனா பயம் இருக்காது, போய் பிடிக்கணும்னு தோணும், விளையாட்டு பிள்ளை. அதே பத்து பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுலாம் ஆகும்போது அடிக்கணும்னு தோணும், பிடிக்கணும்னு தோணாது. அப்ப அந்த குழந்தை அடிக்க போகுதுன்னா அது என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி ஆகிருக்கு. அதே ஒரு அறுபது எழுபது வயசு ஆகும்போது ஒரு ஞான நிலை வந்த போது ஒரு தேள் பார்த்தா ஒரு பாம்பை பார்த்தா, ஒரு பூனையை பார்த்தா, ஒரு நாயை பார்த்தா இரக்க குணம் வரும். ஐயோ பாவம் அந்த உயிர், ஏன் எல்லாரும் அடிக்கிறீங்க, ஏன் அதை அப்படி பண்றீங்க, அதை விடுங்க, அது பாட்டுக்கு ஒரு ஓரமா போயிடும் அப்படின்னு தேளிடம் அனுதாபம், ஒரு பூரானிடம் அனுதாபம், ஒரு பூச்சியிடம், புழுவிடம், நாயிடம், பூனையிடம் அனுதாபமும் அக்கறையும் காட்டக்கூடிய பண்பு உண்டாகுது. அது ஞானியாக ஆன நிலையில் உருவாகும். இதைதான் பக்குவ நிலை அப்படின்னு சொல்றோம். பக்குவப்பட்ட நிலை. மனிதன் வந்து உணர்ச்சி கொந்தளிப்புல இருக்கும்போது நன்மை எது தீமை எதுன்னு உணர முடியாமல் உணர்ச்சி கொந்தளிப்புல இருக்கும்போது தடுமாற்றம் ஆகிறான். அந்த உணர்ச்சி கொந்தளிப்பு இருக்கும்போதுதான் வியாதிகள் உண்டாகுது. எப்ப உணர்ச்சிகள் அதிகமாகுதோ அப்ப பிரெயின் பாயில் ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பிளட்டு பாயில் ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பாடி ஸ்பாயில் ஆகுது. உணர்ச்சி கொந்தளிப்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு நன்மை தீமை உணரக்கூடிய நிதானம் அடிபட்டு போகிறது. இதுதான் சரி என்று முடிவெடுத்து வாழக்கூடிய மனுஷன் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அதையே தவறு என்பான். எது தவறு என்று முடிவு கட்டுகிறானோ அதை ஒரு நாளில் அவனே சரி என்பான். மனப்பக்குவம் அப்படிங்கிறது அவங்கவங்க அனுபவங்கள் ரீதியில் மாறிக்கொண்டே இருக்கிறது. முற்றிலும் பழுத்த நிலை, முற்றிலும் மனப்பக்குவம் அடைந்து முற்றிலும் பழுத்த நிலை அப்படின்னு ஒரு நிலை வரும். இந்த நிலை தான் ஞான நிலைன்னு சொல்றோம். சில பேரு எதையுமே இல்லை இல்லைன்னு சொல்லி பழகியிருப்பாங்க. கடவுளா இல்லை, நாட்டுல ஒற்றுமை இல்லப்பா, எல்லார்ட்டையும் உண்மை நேர்மை நியாயம் இல்லப்பா, நியாயமெல்லாம் எங்கப்பா இருக்கு, செத்து போச்சு. வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் அங்க நீதி இருக்கா? நீதி எல்லாம் இல்லப்பா. அரசு அலுவலகங்கள நேர்மை இருக்கா? அங்கெல்லாம் இல்லப்பா. அரசியல்வாதிகள் நீதி நேர்மையா நடந்துக்கிறாரா? அதெல்லாம் இல்லப்பா. எதுக்கு எடுத்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்லி சில பேர் பழகியிருப்பாங்க. அப்படி இல்லை இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் பழகுறாரு அப்படின்னாலே அவருக்கு மனநிலையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவா ஒருத்தர் பேசுறாருன்னா மனநிலையில அவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இறைவனை வழிபடாதவர்கள், இறைவனை இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நாஸ்திகன் என்று ஒரு கிரௌட் இருக்காங்க.
அவங்க இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லை என்று சொல்பவர்கள் இறைவன் இல்லை என்பதிலே உறுதியாக இருப்பார்கள். இறைவன் இருக்கிறார் என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் இருக்காரா இல்லையா கன்ஃபியூஸ் வரும். இறைவன் இருக்காரு அப்படிங்கிற அவங்க இறைவனை எப்படி விளக்கம் சொல்றது அப்படிங்கிறதுல தடுமாற்றம் ஆகும். சரியா விளக்கம் தர முடியாம இருப்பாங்க. உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் தான் சரியா விளக்கம் சொல்ல முடியாம இருப்பாங்க. அப்ப இந்த சாமி இருக்கு, கடவுள் இருக்கு, தெய்வம் இருக்கு, உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் தடுமாற்ற நிலை, விளக்கம் சொல்வதற்கு தடுமாற்ற நிலை அடைகிற காரணத்தினாலே கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் கடவுள் இருக்கு என்பவரை ஏளனம் செய்கிறார்கள். எல்லாரும் ஒரு விஷயம் சேர்ந்து புரிஞ்சுக்குவோம். இல்லை என்று யார் சொல்லுகிறாரோ அவருக்கு எந்த பதிலும் தேவையில்லை, எந்த புத்தியும் முதல்ல தேவையில்லை. முட்டாள் கூட இல்லைன்னு சொல்ல முடியும் ஒரு விஷயத்த. தெரியலைன்னா ஒருத்தன் இல்லைன்னு தானே சொல்லுவான். ஒரு விஷயத்த நன்கு அறிந்தவர் இல்லைன்னு சொல்ல முடியும், முட்டாளும் இல்லைன்னு சொல்ல முடியும். இல்லைன்னு ஒருத்தர் சொல்லியாச்சுன்னா அதுக்கு மேல அவர் எந்த விளக்கமும் தர வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கு என்று சொல்பவர் தான் அந்த இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்கு குற்றம் சாட்டுறது. ஒருத்தர் ஈஸியா குற்றம் சாட்டிடலாம். என் மேல குற்றம் இல்லைன்னு ஒருத்தர் நிரூபிக்கத்தான் பல நிறுவனங்களை காட்ட வேண்டியிருக்கு, பல ஆதாரங்களை காட்ட வேண்டியிருக்கு. கடவுள் இருக்கிறார் என்று சொல்பவர் தான் பல ஆதாரங்களை காட்ட வேண்டியிருக்கு. பூமிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா சொல்லிடலாம். முட்டாள் கூட சொல்லுவான் இல்லைன்னு, ஒரு குழந்தை கூட சொல்லும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு. இருக்குங்கிறவரு நிரூபிக்கணும். அடியில தண்ணி இருக்கு, அடியில எரிமலை கூட இருக்கு, பூமிக்கு அடியில நெருப்பு இருக்கு, பூமிக்கு அடியில தங்கம் இருக்கு, பூமிக்கு அடியில நிலக்கரி இருக்கு, பூமிக்கு அடியில பெட்ரோல் டீசல்லாம் இருக்கு, பூமிக்கு அடியில நிறைய கனிம வளங்கள் இருக்கு அப்படின்னு இருக்கு என்று சொல்லக்கூடியவர் தான் அறிவியல் கொண்டோ விஞ்ஞானம் கொண்டோ மெய்ஞானம் கொண்டோ அதை நிரூபிக்க வேண்டும். அதெல்லாம் பூமிக்குள்ள ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்றவரு இல்லைங்கிறவருக்கு என்ன, அவர் அப்படியே விட்டுற வேண்டியதான். அவரு இருக்கு என்று சொல்பவருக்கு தான் மெய்ஞான அறிவு வேண்டும், இருக்கு என்று சொல்பவருக்கு தான் விஞ்ஞான அறிவும் வேண்டும். இல்லைன்னு சொல்றவருக்கு ஒரு அறிவும் தேவையில்லை. அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அந்த வீட்டுல பேய் இருக்கா இல்லையாப்பா, பேய் இல்லை அப்படின்னு சொல்றவருக்கு அது என்ன இருக்கு? இருக்குன்னு சொல்றவர் தான் பேய் இருக்கா இல்லையான்னு நிரூபிக்கணும். இருக்குன்னு சொல்றவருக்கு தான் அதிக அறிவே தேவை. ஒரு பாத்திரத்தை, மண் பாத்திரத்தை உருவாக்குபவருக்குத்தான் நாட்கள் அதிகம் தேவை. அதை கீழே போட்டு உடைப்பவருக்கு உடைப்பவருக்கு ஒரு வினாடி போதும்.
கடவுள் இருக்கா? இல்ல. பூமிக்குள்ள என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. நீ எதையாவது உணர்ந்திருக்கிறியா கடவுளை? இல்ல. இப்படி இல்லைன்னு சொல்றவருக்கு பட்டன் தட்டினா மிஷின்னு நோன்னு சொல்ற மாதிரி நோ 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 நோன்னு ஒரு வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் அவரு சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் இல்லைங்கிறவர் இல்லைங்கிறதோட இருந்துக்குவார். எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல போறேன். கடவுள் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர் தான், ஆஸ்திகனாக இருக்கக்கூடியவர் தான். ஏன் விபூதி பூசுகிறோம் என்கிற காரணம் சொல்ல வேண்டும், ஏன் குங்குமம் பூசுகிறோம் என்ற காரணம் சொல்ல வேண்டும், ஏன் திருமண் என்கிற காரணம் சொல்ல வேண்டும், ஏன் பிரம்மாவுக்கு பெரும்பாலும் கோவில் இல்லை, ஒரே ஒரு கோவில் தான் இருக்கிறது என்பதற்கு காரணம் சொல்ல வேண்டும், சூரியனுக்கு இந்தியாவிலேயே இரண்டு கோவில்கள் மட்டும்தான் இருக்கிறது, வேறு இடத்தில் ஏன் இல்லை என்று அதற்கு காரணம் சொல்ல வேண்டும், நவக்கிரக கோவில்கள் என்றால் என்னவென்று சொல்ல வேண்டும், ஏன் ராமேஸ்வரம், ஏன் ஸ்ரீரங்கம், ஏன் பஞ்சஸ்தலம் இருக்கிறது, ஏன் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் காரணம் சொல்லணும். சொர்க்கவாசல் திறப்புன்னா என்ன, சிவராத்திரினா என்ன, மகா சிவராத்திரினா என்ன, சஷ்டினா என்ன, ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி ஆக வேண்டும். விளக்கம் சொல்லி எதிரியையும் ஏற்கும் அளவுக்கு, ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு விளக்கத்தை அறிவியல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக எடுத்தெடுத்து வைக்கணும். கடவுள் இருக்கு என்று சொல்லக்கூடியவர் தான் அதிக ஆதாரங்களை விவரித்து எடுத்து வைக்க வேண்டும். விவரிப்பதற்கு பக்குவம் தேவை, அறிவு தேவை. இல்லைன்னு சொல்றது யாருன்னு சொல்லிட்டு போயிடலாமே, யாரு வேணும் சொல்லலாம். இல்லைன்னு சொல்ல அறிவே தேவையில்லையே. இல்ல, அதுக்கு என்ன, அதுக்கு எதுக்கு அறிவு? இருக்கு என்பதை நிரூபிப்பதற்கும் இருக்கு என்று சொல்லுவதற்கும் ஒரு துணிச்சல் தேவை. இருக்கிறது என்பதை சொல்லி அதை நிரூபிப்பதற்கு அதற்கு மேல் அறிவு ஞானம் தேவை. ஒரு ஆஸ்திகனாக இருக்கக்கூடியவன், கடவுளை நம்பக்கூடியவன், பிரபஞ்சத்தினுடைய உருவாக்கம் முதல் பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் வரை அனைத்தையும் கண்டுபிடிக்க பாடுபடுறான். எப்படி உருவானுச்சுன்னு பாடுபடுவான் ஆஸ்திகன், தெய்வத்தை நம்புவான். எப்படி பூமி உண்டானுச்சு, எப்படி இங்கே இயக்கங்கள் இருக்கிறது, ஜனனம்னா என்ன, மரணம்னா என்ன, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவன் யாருன்னு கேட்டா கடவுள் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவன் தான் ஆராய்ச்சி பண்றான். அப்படி ஆராய்ந்து ஆராய்ந்து நிறைய வேதாந்திகள் நிறைய வேதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வேதங்கள் எதையெல்லாம் செய்து முடித்ததோ, வேதங்கள் எதையெல்லாம் சொல்லி முடித்ததோ, அதையெல்லாம் இன்றைய அறிவியல் ஆராய்ச்சிகள் இன்னும் முழுவதுமாக ஆய்ந்து முடிக்கவில்லை, ஆராய்ச்சி செய்து முடிக்கவில்லை. வேதாந்திகள் வேதங்களிலே சொன்ன விஷயங்களை இன்னும் விஞ்ஞானம் தாண்டவில்லை. விஞ்ஞானம் அதை இன்னும் தாண்டல.
விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றது, ஆமா, வேதாந்தத்தை விட மெய்ஞானத்தை விட வளர்ச்சி பெற்றது அல்ல. மெய்ஞானத்தை ஆய்வு செய்வதுதான் விஞ்ஞானம். மெய்ஞானத்திற்கு மெய்ஞானிகள் சொல்லியிருக்கக்கூடிய, சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய, வேத பண்டிதர்கள் சொல்லியிருக்கக்கூடிய, ரிக் யசூர் சாம அதர்வன வேதங்கள் என்று சொல்லக்கூடிய வேதாந்திகளால் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய வேதங்கள், மகாபாரதம், ராமாயணம், இதிலெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ இதிலே சொல்லப்பட்டிருப்பதை ஆய்வுகள் செய்து மெய்ஞானத்திற்கு ஒரு ஆதாரத்தை தரும் விதமாகத்தான் இன்றைக்கு விஞ்ஞானம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது, விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்துக்கு எதிரானது அல்ல. மெய்ஞானத்திற்கு ஆதரவு தேடிக்கொண்டிருக்கிறது. மெய்ஞானத்தை நிரூபிப்பதற்கு விஞ்ஞானம் பயன்படுகிறது. வேதங்கள் என்ன சொன்னதோ வேதங்களினுடைய முடிவைத்தான் விஞ்ஞானம், இந்த அறிவியல், அத்தனை அறிவியல் ஆராய்ச்சிகளும் தங்களினுடைய இறுதி முடிவாக ஏற்கிறார்கள். வேதங்களினுடைய முடிவைத்தான் ஏற்கிறார்கள். விஞ்ஞானமும் வேணும், மெய்ஞானமும் வேணும். ரெண்டும் தெரியாம அஞ்ஞானத்தில், ஒன்னும் தெரியாம அஞ்ஞானத்திலே நிறைய நாஸ்திகர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்னும் அறிவியலை ஏத்துக்கணும், இல்லை ஆன்மீகத்தை ஏத்துக்கணும். அறிவியலையும் ஏத்துக்கிறது இல்லை, ஆன்மீகத்தையும் ஏத்துக்கிறது இல்லை அப்படின்னு இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை, ஆனா எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னா அப்படிப்பட்ட நாஸ்திகர்கள் அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள். அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள். அஞ்ஞானத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்றை மட்டும் ஏற்கிறார்கள். அதாவது கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இயற்கை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க. இயற்கைனா என்னப்பான்னு அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் இல்லை, பதில் இல்லை. பாருங்க, ஒரு தேங்காய்க்குள்ள என்ன இருக்குன்னு தெரியணும்னா தேங்காய் உடைச்சாதான் தெரியும். தேங்காய் உடைக்காத வரைக்கும் தேங்காய்க்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு தேங்காய்க்குள்ள நல்ல முத்துன தேங்காயும் இருக்கலாம், பூச்சியாவும் இருக்கலாம், கெட்டு போய் இருக்கலாம், வழுக்கையா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். உடைத்த பின்புதான் அதை கண்டுகொள்ள முடியும். அதே போல இறைவன் என்பவரை, தெய்வத்தை உணர்ந்த பின்புதான் கண்டுகொள்ள முடியும், காண முடியும். தேங்காய் உடைக்காமல் தேங்காய்க்குள் என்ன இருக்குது என்று தெரியாது. அதே போல உணர்ந்த பின்புதான் நீங்கள் தெய்வத்தை காண முடியும். கடவுளே இல்லை என்று வாதாடக்கூடிய ஒரு நபர் மரணமே இல்லை என்று சொல்ல முடியும்?
மரணத்தை நோக்கி போகக்கூடிய நேரத்துல கடவுள் இல்லைன்னு சொன்ன நிறைய பேரு பக்குவமா வாழுங்க, வாழ்க்கையோட பயனை உணருங்க, கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஆய்வு பண்ணிய ஆய்வு பண்ணியே வாழக்கூடிய நபர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த ஆய்ந்து அனுபவத்திலே உணர்ந்து கடவுள் இருக்கிறார். பெரும்பாலான மக்கள் கடவுளை எப்படி நம்புகிறார்கள் அப்படின்னா, கடவுள் உருவ அமைப்பில் இருப்பதாக நம்புகிறார்கள். கடவுளுக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் இருக்கு அப்படின்னு. கடவுளுக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் இருக்கு அப்படின்னா அது மனிதன் உருவாக்கிய உருவம். அது கடவுள் என்பவர் எனர்ஜி, டிவைன் லைட், மனிதனுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியை ஒரு வடிவத்துல கொண்டு வரணும்னு தான் ஒரு உருவம் கொடுக்கப்பட்டது. அந்த உருவமே கடவுள் அல்ல, உருவமே கடவுள் அல்ல. ஒரு நெருப்பு எரியுதுன்னா நெருப்புலேருந்து வரக்கூடிய சக்தி, அந்த அனல் நமக்கு தேவை. ஒரு உருவம் இருந்தாதான் அதுல இருந்து ஒரு அனல் வரும். ஒரு பல்புன்னு ஒண்ணு எரிஞ்சாதான் அதுல சூடுங்கிறது வரும். ஒரு மனிதன் ஒருத்தர் இருந்தா தான் அவர்கிட்ட இருந்து ஒரு செயல் வெளிப்படும். எல்லாமே இங்க ஒரு கருவி. அது போல கடவுள் என்பது எனர்ஜியை நாம உணர்வதற்கான ஒரு கருவி. கடவுளுடைய உருவம் என்பது எனர்ஜியை உணர்வதற்கான ஒரு கருவி. கத்தியை வச்சு எப்படி நறுக்கிறோம், அந்த கத்தியிலிருந்து ஒரு செயல் நமக்கு கிடைக்குது இல்ல, கத்தி அதுக்கு கருவியா செயல்படுது இல்ல. அதுபோல இறைவனிடமிருந்து நாம் ஒரு தத்துவத்தை உணரணும். அந்த உணர்வுக்கு அடிப்படையாக அந்த உருவம் பயன்படுகிறது. அந்த உருவமே கடவுள் என்று இருப்பதுதான் சிலருடைய அறியாமை தன்மை. அந்த உருவத்தை கடவுள் என்று வழிபடுவது அறியாமை என்று சொன்னாலும் கூட ஆரம்பத்திலே அதுதான் சிறந்த அறிவு. அந்த உருவத்தை பார்த்து வழிபடக்கூடிய நபர் கொஞ்ச நாள் கழித்து வழிபட வழிபட மீண்டும் மீண்டும் வழிபாடு செய்ய செய்ய கடவுளை விட ஒரு பெரிய சக்தி, கடவுளை விட நாம் வெளியிலே வணங்கக்கூடிய சிலை வடிவத்திலே வணங்கக்கூடிய கடவுளை விட மிக பிரம்மாண்ட சக்தி ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறத உணரணும்னாலே சிலை வடிவ வழிபாடுகள் ஆரம்ப நிலையில் செய்திருக்க வேண்டும். அப்படியே முன்னேறிடுவாங்க. தமிழ்ல ஆரம்பத்துல இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் படிக்காம தமிழ் இலக்கணங்கள் படிக்க முடியாது. அப்ப ஆ ஆன்னு நம்ம ஆரம்பிச்சு கா ஞா சான்னு நம்ம ஆரம்பிச்சு ஒரு ஒரு எழுத்தா படிக்கிறது அப்ப தப்பா? அதெல்லாம் என்னது? ஆரம்ப நிலை படிப்பு. ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலுன்னு படிக்கிறதெல்லாம் ஆரம்ப நிலை படிப்பு, தவறாது. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு என்னங்கிறது நம்மளால கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா நாம அஞ்சு பெருக்கல் ரெண்டு, இருபத்தி ரெண்டு பெருக்கல் நாலு, முப்பத்தி நாலு பெருக்கல் நாற்பத்தி நாலு, இப்படி எல்லாம் சின்ன சின்னதா செய்து பார்த்து ஆரம்ப நிலை கணக்குகள் செய்து பார்த்தா தான் பெரிய கணக்குகள் செய்ய முடியும். அதே போல ஆரம்ப நிலையில கடவுளை வழிபடுவது இயற்கை, கடவுளை வழிபடுவது, கடவுளை உருவமாக நம்புவது இயற்கை. அந்த கடவுளை உருவ வழிபாடாக கொண்டு வந்ததுக்கு காரணம் அதன் மூலமாக ஒரு சக்தியை உணரணும். ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி, ஏதாவது ஒண்ணு காட்டணும்ல, ஏதாவது ஒண்ணு காட்டணும். ஒரு ஐடி கார்டு போட்டிருக்கிறீங்க, ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, ஐடி கார்டு போட்டிருக்கிறீங்க. ஐடி கார்டு மட்டும் இருந்தா போதுமா? உங்கள்கிட்ட செயல் மேனேஜர்னு ஒரு ஐடி கார்டு இருக்கு. ஐடி கார்டு மட்டும் இருந்தா போதுமா? கம்பெனிக்குள்ள உங்க டேபிள் ஐடி கார்டை கழட்டி போயிட்டீங்க, வேலை பார்த்துருமா அது? ஐடி கார்டோட பர்பஸ் உங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க மட்டும்தான் அது பயன்படும், வேற எதுக்கும் அது பயன்படாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய செயல் தான் முக்கியம். அதுபோல முருகன் என்பவர், சிவன் என்பவர் அடையாளப்படுத்தி காட்டுவதற்கு மாரியம்மன் என்பவர். மாரியம்மன் அப்படின்னா அது ஒரு குளிர்ச்சி கடவுள். காளியம்மன் அப்படின்னா தீச்சட்டி ஏந்துவோம், அது ஒரு சூடு கடவுள், ஆக்ரோஷமான கடவுள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு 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 காரண காரியங்கள் இருக்கு. அந்த தத்துவங்களை விளங்கிக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப சிறப்பா இருக்கலாம். கப பித்த வாதம் இதை வச்சுதான் எல்லா சாமியும் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு கோயிலுக்கு போங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க, பிரசாதம் குணப்படுத்தும், குணப்படுத்தும். ஒவ்வொரு கோவிலிலும் வழங்கக்கூடிய பிரசாதங்கள் குணப்படுத்தும். சில கோவில்கள்ல பிரசாதங்கள் பல வகை உணவுகளா மாத்திட்டாங்க. நமக்கு வழங்கப்படக்கூடிய பிரசாதமே குணப்படுத்துறதுக்கான மருந்து பல கோவில்கள்ல தரக்கூடியது. மருதமலைக்கு போனா மருத நீர் வாங்கிட்டு வரலாம். மருதமலையில மலை அடிவாரத்துல மருத நீர் வாங்கிட்டு வரலாம். அதே போல கசவனம்பட்டி போனீங்க அப்படின்னா மூன்று நீர், உடம்ப குணப்படுத்தக்கூடிய மூன்று நீர் ஒரே சுனையிலிருந்து மூணு இடத்துல மூணு வகையான வாட்டர் எடுக்கலாம். மூணுக்குமே மூணு சுவை வரும். அது ஹீலிங் வாட்டர் எடுத்து வரலாம். வேளாங்கண்ணிக்கு போங்க, தீர்த்த வாட்டர் கொடுப்பாங்க, ஹீலிங் வாட்டர். காசிக்கு போங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க, ஹீலிங் வாட்டர். பல கோவில்கள்ல உங்களுக்கு வழங்கக்கூடியது எல்லாமே உடம்பை குணப்படுத்தக்கூடிய அற்புத மருந்தாக பயன்படக்கூடிய பிரசாதங்கள். சில கோவில்களுடைய தின்னு திருநீருக்கெல்லாம் பவர் இருக்கு, எடுத்து திருநீர் பூசுனா போதும் குணமாயிரும். சில கோவிலோட எனர்ஜிக்கெல்லாம் பவர் இருக்கு, அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும் குணமாயிரும். நம்ம ayusu nooru பயிற்சிக்கு வந்தவங்க எல்லாம் குணமாகறாங்களே, காரணம் என்ன? ரெண்டு தான். நம்ம பேசுற விஷயங்கள் அவங்களுடைய மனநிலையை மாற்றி உடல்நிலையையும் மாற்றுது. அஞ்சு நாள் பயிற்சியில ரெண்டாவது, நம்ம சொல்லக்கூடிய டயட் முறைகள், யோக பயிற்சி முறைகளை தினசரி சரியா கடைபிடிப்பாங்க. அதனால அவங்களுக்கு குணமாகுது. இந்த ரெண்டே காரணம்தான். கடைபிடிக்கிறது தான் உங்களை குணப்படுத்துது. அஞ்சு நாள் வாங்கன்னா வருவாங்க, அதனால அவங்களுக்கு குணமாகுது. நேரடி பயிற்சி வரக்கூடியவங்களுக்கு குணமாகறதுக்கு காரணம் அதுதான். இப்ப குணம் ஆகாது அப்படின்னு சொல்றவங்க எந்த ஆதாரமும் தர வேண்டியதில்லை. நான் குணம் ஆகுதுன்னு சொல்றேன் இல்ல, அப்ப நான் நிறைய ஆதாரங்கள் தர வேண்டியிருக்கு. அதுதான் யூடியூப்ல நிறைய டெய்லி காலைல ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா குணம் ஆனவர்களுடைய பேட்டிகள் வீடியோக்கெல்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கும், ஆதாரங்கள். நிறைய பேர் ஆன்லைன்ல ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள்ட்ட எல்லாம் நான் வந்து கேட்பேன், நேரடியாக வர்றவங்க ஆன்லைன்ல வர்றவங்கள்ட்ட எல்லாம் எனக்கு ப்ரூஃப் கொடுங்க, குணமாயிடுச்சுன்னு சர்க்கரை வியாதி தைராய்டுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி வந்து கொடுங்க, ஏற்கனவே இருந்த சர்டிஃபிகேட் கொடுங்க, இப்போ கிளியர் ஆன சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு ப்ரூஃப் வேணும், ஆதாரம் வேணும். குணம் ஆகாது என்று சொல்லக்கூடியவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். நான் குணம் ஆகுதுன்னு சொல்றேன், அப்போ நான் அதற்கு தகுந்த ஆதாரங்களை கொடுக்கணும். அதுக்குதான் எடை குறைஞ்சவங்க எல்லாரையும் முன்பின் அப்படின்னு போட்டோ கேட்கறது. நம்ம ஆயிரம் பேரை சரி பண்ணா ஒரு ஐம்பது பேர் பத்து பேர் போட்டோ கொடுப்பாங்க. எல்லாருக்கும் போட்டோ கொடுக்கணுங்கிற எண்ணமும் வராது. அது அவரவருடைய தனி உரிமை, அது எல்லாரும் கொடுக்கணும்னு தோணாது. அது நம்ம நான் தப்பு சொல்ல வரல, சொல்றேன். ஆதாரம் கேட்கறதுக்கு காரணம் அது. இப்ப May பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல நம்ம ஒரு பயிற்சி உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னா, அந்த பயிற்சிக்கு வருகை தரக்கூடிய மக்கள் எல்லாம் குணம் ஆவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வரணும்னா அவங்களுக்கு ஆதாரப்பூர்வமா ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாதான் அவங்க வருவாங்க. நூறு சதவீதம் எந்த பிரச்சனையுமே குணப்படுத்த முடியும். எப்பன்னா என் பேச்சை கேட்கும்போது, கடைபிடிக்கும் போது.